கோயிலில் வச்சிருக்காங்க. அதுல என்ன பண்ணாங்கன்னா, காலையில அது இரவுல வந்து ஒரு 8 தெய்வ விக்கிரகங்களை அடிச்சு கொண்டு போயிட்டாங்க. அந்த 8 தெய்வ விக்கிரகங்களுடைய விலை 64 கோடி. சொல்லுங்க எவ்வளவு?
64 கோடி.
நடராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நடராஜர் பேசலாமா சாமி? நடராஜர் சொல்லுவாங்க, அது வடமொழி சொல். நடராஜர் தானே தமிழ் சொல் தானே? அது தமிழ் சொல்ல வடமொழி சொல்ல? தமிழ் சொல். நடராஜர் தமிழ் சொல்ல வடமொழி சொல்ல? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. தமிழ் சொல்லு கிடையவே கிடையாது. நடராஜர் தமிழ்ல இல்ல, ஜர்னு வார்த்தை கிடையாது. ஆட வல்லான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் நான் சொல்றது நீங்க சொல்றது இல்ல. இந்த கல்வெட்டை நோண்டிக்கிட்டே கிடக்கிறேன் நான். 1000 கல்வெட்டுல ஆடவல்லார் தான் இருக்கு, ஈஸ்வரங்கிற வார்த்தை வரல, மகாதேவர் தான் வருது, பரமசாமிங்கிற வார்த்தையெல்லாம் வருது. கொஞ்சம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு அன்னையிலேருந்து நான் நினைச்சேன், எந்த கோயிலுக்கு போனாலும் வாசப்படியில சத்தம் போடுவேன் என் மனசுக்கு, பரமசாமியே சரணம், பரமசாமியே சரணம் அப்படிங்கிறது. ஆடவல்லாருங்கிறது அது நம்ம யாரு நடராஜர் சொல்லக்கூடாதுன்னு கிடையாது, நீங்க சொல்லுங்க. உண்மை என்னன்னா ஆரம்ப காலத்துல ஆடவல்லார்னு இருக்கு. அந்த கோயில்ல மொத்தத்துல எடுக்கப்பட்ட களவாடப்பட்ட தெய்வ விக்கிரகம் மெட்ராஸ்லேருந்து களவாட அந்த விக்ரமங்கலத்திலிருந்து மெட்ராஸுக்கு வந்து, மெட்ராஸ்லேருந்து பாம்பே போய், பாம்பேலேருந்து ஹாங்காங் போய், ஹாங்காங்லேருந்து நேரடியாக அமெரிக்கா போய், அமெரிக்காலேருந்து லண்டன்ல போய், லண்டன்ல அதை சுத்தப்படுத்துறேன்னு சொல்லிட்டு திருப்பியும் அமெரிக்காவுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட நபர்கிட்ட விற்கிறாங்க. அதோட விலை 6 கோடி ரூபாய். மாணிக்க வாசகருடைய தெய்வ விக்கிரகம் எவ்வளோ? 6 கோடி ரூபாய் பிரைவேட் கலெக்டர். அந்த வழக்கை விசாரிச்சுட்டு, நான் மதத்தை பற்றி பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம், எவனோ ஒருத்தன் விசாரிச்சான், குட்டிச்சோறு பண்ணிட்டு போனால் ஒரு தெய்வ விக்கிரகத்தை கூட ரெக்கவர் பண்ணாமல் அதை கண்டுபிடிக்காம வேணும்னு சார்ஜ் ஷீட் போட்டால் குற்றவாளிகள் விடுதலை ஆகிடும். அதை வச்சு பண்ணாங்க. பட் நாங்கள் அதை எடுத்து அந்த கேஸில் என்ன செஞ்சுருக்கோன்னா திருப்பி இங்கேயே கொண்டாந்தாச்சு. அதே கோயிலில் உள்ளே வைக்கணும். இல்லை கை தட்ட வேணாம், அதெல்லாம் வேண்டாம், இது கடமை. அதே கோயிலில் உள்ள வச்சு வழிபாடு நடத்தும். அதை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாருக்கும் இந்த தகவல் தெரியலைன்னா யாரும் உங்கள்கிட்ட சொல்லலை. இப்போ நான் சொல்றேன் தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த தெய்வ விக்கிரகம் களவாடப்பட்டது அந்த கோயிலில் இருக்கணுமா, இல்லாட்டி கும்போணத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க சிலை காப்பகத்தில் இருக்கணுமா? கோயிலில் தான் இருக்கணும். கோயிலில் இல்லை. நான் கண்டுபிடிச்சு கொண்டாந்தது 2008 களவு. ஆனால் கண்டுபிடிச்சு கொண்டாந்து 2014 கொண்டாந்துட்டேன். 14 15 வந்துருச்சு. நான் சொல்றது மன்னிக்கணும், நாங்கள் வந்ததை இன்னைக்கும் என்ன செய்யறாங்க, அரசாங்கத்தினுடைய ஐகான் சென்டர்ல தான் வச்சிருக்காங்க. என்னன்னா வழக்கு முடியலன்னு. எனக்கு தெரிஞ்சு அந்த வழக்கு முடியவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா கண்டுபிடிச்ச பிறகு கொடுக்க முடியாது. அது உங்களுக்கு டெக்னிக்கலாக இப்போ பேச முடியாது, உங்களுக்கு தேவையற்ற இது சட்டம் சம்பந்தப்பட்டது வேண்டாம். ஆனால் அந்த தெய்வ விக்கிரகத்தை நீங்க எல்லாரும் வந்து திருச்சியில் இருக்கார் ஐயா, மேலூர்ல இருக்காங்க. ஏன் உங்க மாதிரி எல்லா காவி துறவரம் பூண்டவங்க எல்லாரும், நீங்க துறவரம், துறவி முக்கியமா, நீங்க துறவி இல்லை, துறவி இல்லை இல்லை, இது மாதிரி துறவின்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க துறவிகள் எல்லாம் ஏன் சேரக்கூடாது? நீங்க அதை வழி எடுக்கக்கூடாது. அந்த தெய்வ விக்கிரகத்தை கோயிலில் வந்து கொடுத்தது நான் பேக்ரவுண்ட்ல நான் இருப்பேன், பின்னாடி நான் இருப்பேன். சட்ட சம்பந்தமா கோர்ட்டுக்கு போறது, வக்கீலை பிடிக்கிறது, 10 பைசாவை 50 லட்சத்தால வகுத்தா எவ்வளவோ அது கூட உங்களுக்கு தேவையில்லை. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுவோம். உங்கள்கிட்ட மட்டும் நம்ம மட்டும் நல்லவர்னு நினைக்க வேணாம். வக்கீல் சமுதாயத்தில் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஆண்டவனுக்காக செய்யறதுக்காக இருக்காங்க. அவங்கள வச்சு அதே சின்ன உத்தரவு தான் வாங்கணும். ஆனா நான் ரெடி, நீங்க ரெடியா?
விண்ணப்பத்தை வச்சிருக்காங்க ஐயா.
நீங்க விண்ணப்பத்தை வச்சிருக்கேன். என்ன விண்ணப்பம்னா, மலையை குடைய சொல்லல, எங்கேயும் போய் கடுமையான சண்டையெல்லாம் போட சொல்லல. அரசாங்க சிலை காப்பகத்தில் இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகத்தை நம்ம மாணிக்கவாசகர 2 கையில தான் இருப்பார். இறைவனுக்கு 4 கை இருக்கும், 2 கை தான் கொடுப்பார். ஏன்னா பிறந்தவர் இறைவனா பிறந்து மனிதனா பிறந்து இறைவனானது சொல்றாங்க. இறைவனே அவர் கூட சொல்றாங்க. நம்ம இறைவனை கும்பிடுறோம் இல்லையா? அதனால அதுக்காக தான் சொல்றேன் தெய்வ திருமேனின்னு சொல்றேன். இல்லாட்டி அதுக்கு பிரதிமைன்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வ திருமேனிய எங்க இருக்கு? சிலை காப்பகத்தில் இருக்கு. சிலை காப்பகத்தில் இருக்கு. அது எந்த கோயில்ல இருந்து திருடினாங்களோ அதே கோயில்ல வச்சு வழிபாட்ட ஆரம்பிக்கணும்ல இல்லையா? அப்படி இல்லை அப்படி செய்ய சொல்லிட்டோம்னா செய்ய மாட்டாங்க. செய்ய சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு, உறுதியா செய்ய மாட்டாங்க. முட்டி மோதினீங்கன்னா உங்க மண்டை உடையும், உங்க மண்டை உடையும். என்ன சட்டத்துல அப்படின்னா நகரவே நகராது. அதுக்கு பின்னாடி நான் இருக்கேன். நான் இருக்கேன்னா நாங்கிற வார்த்தை மன்னிக்கணும், நாங்க இருக்கோம். அப்ப சட்ட ரீதியா உள்ள கொண்டு வரும்போது நிறைய பேர் பயந்துக்கிட வேண்டாம். இந்த மாதிரி துறவிகள் என்ன நினைக்கிறாங்க, எதுலயாவது சட்ட சிக்கல்ல பொய் கேச போட்டுருவாங்களான்னு பய உணர்வு வேண்டாம். நாங்க அப்படியெல்லாம் விட்டுடுவோமா? நான் விட்டுடுவேனா? நான் சொல்றதை விட்டுருங்க. நாங்க என்ன என்னைய சொல்றேன், விட்டுருவேன்னா தலையை அடமானம் வைக்க மாட்டானா? அப்ப எல்லாரும் வெளியே வாங்க, எல்லாரும் வெளியே வாங்க. பல மாநாடுகள்ல துறவிகள்லாம் கலந்துட்டு பெரிய பெரிய டயலாக்லாம் பேசுறதை நான் பார்த்தேன். பார்த்தீங்களா இல்லையா? பெரிய பெரிய டயலாக்லாம் ஒருத்தர்லாம் பேசினாரு. ஆனா ஒரு கோயில்ல கூட களவாண்ட சம்பந்தமா ஒரு கோர்ட்ல கூட அவங்க சாட்சி சொல்ல வரல. கோர்ட்ல களவாடப்பட்டது யாரு? நான் என்னுடைய சிலையை களவாண்டாங்க. நீங்க கும்பிடக்கூடிய மாணிக்கவாசக தெய்வ விக்கிரகத்தை களவாண்டு போயிருக்காங்கன்னா அதை திருப்பி அதே கோயில்ல வச்சா உங்களுக்கு எவ்வளவு பெரிய பெருமையா இருக்கும். மிகப்பெரிய ஃபங்க்ஷன் நடத்தீங்களா இல்லையா? இதே மாதிரி மோளதாளத்தோட 2000 4000 பேரை வச்சு பண்ணலாம் இல்லையா? ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. இது என்னுடைய கோரிக்கை, இது என்னுடைய கோரிக்கை. எல்லாரும் ஒன்னா சேருங்க. மொபைல் போன்ல காலையில எந்திரிச்சோன்னா என்ன செய்யலாம் உங்களுக்குள்ளே பேசிக்கிடுங்க. என்ன பண்ணலாம்? ஒரு ஆள், 2 ஆள், 10 ஆள், 20 ஆள், 30 ஆள், கொஞ்சம் பேர் வசதி படைச்சவங்க இருக்காங்க. இவங்கள்ட்ட ஏன் பேசக்கூடாது? எல்லாம் பேசிட்டு ஐயா எல்லாம் நாங்க ரெடியா இருக்கோம், என்ன பண்ணலாம்? அதுக்கடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டணும், அவ்வளவுதான். எங்க கூட்டணும்? அங்க அதே திருச்சியில அல்லது கும்பகோணத்துல கூட்டணும். கும்பகோணத்துல கூட்டி அந்த தெய்வ விக்கிரகம் அங்க இருக்கு. தெய்வத்துல நாகேஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய சிலை காப்பகத்துல இருக்கிறது. சிறை கைதியா இருக்கு. நல்லா கவனிங்க. நீங்க இன்னைக்கு எவ்வளவு பெரிய பாட்டுலாம் பாடினீங்க, பாடினீங்களா இல்லையா? உங்களை நான் கேட்கலாம், பழைய போலீஸ் ஆஃபீஸரை கேட்பேன், என்ன பெரிய டயலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க கும்பிடக்கூடிய மாணிக்க வாசகர் சிறை கைதியா இருக்க இவரையும் கூப்பிடுவேன், கேட்பேன். அப்படியா ஐயா? ஆமா, பூஜை கிடையாது, அன்றாட பூசணை செய்யணுமா இல்லையா? கிடையவே கிடையாது. போய் சொல்லுவாங்க பூசணைன்னு சொல்லிட்டு. பூசணைங்கிறது விளக்க காட்டி எல்லாரும் பார்த்து நம்ம கும்பிட்டதுக்கு அதுக்கு பேர் தான் பூசணை. ஐயரும் அவரும் வீட்டுக்குள்ள க்ளோஸ்ட் ரூம்ல மூடிய ரூமை மூடிக்கிட்டு அதை போய் பார்க்கறதுக்கு இல்லை. அதை நீங்க ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்குள்ள நீங்க பேசணும். உங்களால் அது முடியாது. முக்கியமா இவரால் முடியும், இவரால் முடியும், இவரால் முடியும், லாயரால முடியும். லாயர் பக்கத்திலே இருக்காரு, உறுதியா இருக்காரு. உறுதியா இவர் மாணிக்கவாசகர் மேல நிறைய அன்பு உள்ளவரா இருந்தா நான் வர்றேன் ஏன் போட்டா சீனியர் கவுன்சிலர் கொண்டு வர்றது நான். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 2 லட்ச ரூபா கேட்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா கேட்பார் ஒருத்தர். அவர் என்னை விட்டு போயிட்டார். நல்லவரே இருந்தாரு. பெரிய இந்தியாவிலே 7 டிஃபென்ஸ் கவுன்சில்ல கிராஸ் பெரிய ஆளு. அவர் நம்ம விட்டு போயிட்டார், ஒரு வேதியார். இருந்தாலும் மற்றவங்க எல்லாம் நர்மோத்தர் 77 வயசுல இருக்கிறார். பெர் டேக்கு 22 lakh கேட்பார். அவர்லாம் எங்க கூப்பிடுறீங்க நான் வர்றேன் பாரு, நான் கூப்பிட்டா மட்டும் வருவார். அதுல நேர்மையிலும் அது அந்த ஒரே ஒரு கோரிக்கை, மேலூர்ல நீங்க இருக்கிறீங்க, மதுரைக்காரர், இதை விட்டு டைவர்ட் உங்க மேல எங்களுக்கு சந்தேகம் வந்துடும்.
சரி, பண்ணிடுறேன் பண்ணிடுறேன் கண்டிப்பாக.
ஆமா, ஏன்னா நீங்க எல்லாம் கூட பயந்துக்கிட வேண்டாம், அச்சலாதி உங்களுக்கு நெஞ்சில வேண்டாம். நீங்க செய்வீங்களா?
செய்வோம், சேர்ந்து சேர்ந்து செய்வோம், சேர்ந்து செய்வோம்.
உங்களுக்கு சேர்ந்து செய்வோம் அப்படின்றார். ஆமா, கூட்டு முயற்சி வேணும்ன்றார். ரொம்ப நல்லது, கூட்டு முயற்சியில செய்வோம். எவ்வளவு நாள் அதை கொண்டாந்து வைப்போம்.
இல்லை, நீங்கள் ஒரு கூட்டத்துக்கு தலைமை தாங்கி ஆலோசனை கொடுக்கும்படி அந்த ஆலோசனையின் அடியார்களாக நாங்கள் ரெடியாக ரெடி பண்ணுவோம், ரெடி.
அப்ப அந்த கூட்டத்தை ரெடி பண்ணுங்க. அந்த கூட்டத்தை எங்க நடக்கணும் அப்படிங்கிறத நீங்க அதை பொறுப்பெடுத்துக்கிட முடியும். கூட்டத்துக்கு திருச்சியிலே கூட்டம் போடலாமா? எங்க ஒரு நடு ரோட்ல கூட போடலாம், கொல்லப்புறத்துல கூட போடலாம். பெரிய லாட்ஜ் இது மாதிரி மண்டபம்லாம் தேவையில்லை. சாப்பாடு நீங்க எந்த செலவு செய்ய வேணாம். நான் வரும்போது ஒரு 300 பேர் வரீங்க, 300 பேருக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்துடுவேன், தண்ணி பாட்டில், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு அடுத்தது ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடை வாங்கிட்டு வந்துடுவேன், போதும், அவ்வளோதான் என்னால் முடியும். எனக்கு 95,000 ரூபாய் பென்ஷன், அதுக்குள்ள என் பொழப்பை ஓட்டி ஆகும். 30,000 ரூபாய் டிரைவருக்கு கொடுக்குறேன். அதுக்கடுத்து மொத்தம் ஒவ்வொரு அர்ச்சகர்களுக்கும் குறைஞ்சபட்சம் நான் ஒன்று செஞ்சுக்கிட்டே வரேன். அதனால அந்த கூட்டத்தை கூட்டி பயந்துக்கிடாதீங்க விலை. ஆனா இதுல ஃபங்க்ஷனை மட்டும் நடத்துறது கோச்சுக்கிட வேண்டாம், தப்பா எடுக்கிறேன்னு. ஃபங்க்ஷனை நடத்தி இதெல்லாம் பண்றதுதான் முக்கியம் அப்படின்னா உள் நோக்கம் ஐயா சிறை கைதியா இருக்க சொல்லிட்டேன். சிறை கைதியா உங்க ஐயா உள்ள இருக்கிறாரு, நீங்க தான் ஆன்மீகவாதிகள், இவர் தான் பப்ளிக் சர்வீஸ்ல இருக்காரு. உங்களுக்கும் பிரச்சனை, உங்க மனசுலயும் போட்டாச்சு, இவர் மனசுலயும் போட்டா, அதுக்காக பயந்துக்கிடாதீங்க. உங்களை தூக்கிறதுக்காக நான் பேசுறேன் நான் பின்னாடி இருப்பேன். சத்தியம் சத்தியம் சத்தியம். உங்க முன்னாடி வச்சாச்சு. இவ்வளவு பேரை கூப்பிட்டவங்க ஏன் 3000 பேரை கும்பகோணத்துல கூப்பிடக்கூடாது? பிறகு எடுக்கணும் அந்த இடம். நான் அன்னைக்கு வந்து பேசுறேன், ஐயா எல்லாருக்கும் எழுதி கொடுத்துருவேன். ஒவ்வொருத்தருக்கும் பேசி அரசாங்கத்துக்கு ஒரு முறையீடு கொடுப்போம். தப்பு இல்லையே, முறையீடு கொடுக்கறது என்ன இருக்கு? இங்க வச்சிருக்க கோயில் வந்துடும். எப்போ உனக்கு கேஸுக்கு தேவையோ நாங்க கொண்டாந்து அதை காட்டுறோம். புரியுதா? முடிஞ்சு போச்சு. சின்ன விஷயம். அறநிலைத்துறை அறமற்ற நிலையில தூக்கி உள்ளது. என்ன காரணம்? பயப்படுறான். திரும்பி திருடிட்டு போயிடுவாங்களோ பயப்படுறான். பயந்துனா நீ எதுக்கு இந்த சர்வீஸ்ல இருக்க? சர்வீஸை விட்டு ஓடுவேன். உனக்கு சம்பளம் கொடுக்கறது யார் கொடுக்குறா? நீ யாரு? அதிகாரி இல்லையே. ஐயாவோட கூலிக்காரன். கோயில்கள் பணம் கொடுக்கு, சம்பளம் கொடுக்குது. அரசாங்கம் கொடுக்கல, அரசாங்கம் கொடுக்கல. ஒரு நாளைக்கு இதை மட்டும் கொஞ்சம் கோச்சிக்கலாம், கொஞ்சம் விலகுங்க சார். அம்மா அம்மா நீங்க உங்க பேச்சை பிறகு பேசிக்கலாமா? அம்மா ருத்ராட்சப்பட்டம்மா கொஞ்சம் பின்னாடி பேசிக்கலாம், கொஞ்சம் கவனிக்கும். இன்னைக்கு இரவு 10 மணிக்கு வருமா வராதா? வரும் சார். ஒரு ஆள் மட்டும். அம்மா கடைசியா ஹலோ, அவங்க வெய்யறத பின்னாடி வச்சுக்கலாமா? கொஞ்சம் கேளுங்க, இங்க வந்ததை கேளுங்க. முதல் என் மேல கோபப்பட்டுக்கலாம், வந்ததை கேளுங்க. அப்படி இல்லைன்னா தயவு செய்து வெளியே போயிடுங்க. இன்னைக்கு இரவு 10 மணிக்கு வருமா வராதா? சொல்லுங்க சார். என்னம்மா பேச மாட்டேங்க. வருமா வராதா? வந்தா 175 லட்சம் காலி. எவ்வளோ? யாரோட பணம் காலி சொல்லுங்க? நம்ம பணம் எங்க உங்க அப்பா எங்க அப்பா வாங்கி விட்டுருக்கு. அரசாங்க பணமா? மக்களோட பணம். மக்களோட பணம் 175 ரூபா காலின்னு அவர் சொல்றாரு. வருத்தப்படாதீங்க, நல்லா முயற்சி எடுங்க. பொய் மக்களோட பணத்துக்கும் கோயிலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எங்க இருக்காரு வக்கீல்? பின்னாடி இருக்காரு, போயிட்டாரு, போச்சு. மொத்தத்துல கவனிங்க, அரசாங்க பணம் மக்களோட வரி பணத்துக்கும் கோயிலுக்கும் சம்பந்தம் கிடையாது. கோயில் வந்து அந்த காலத்துல முன்னோர்கள் கட்டி வச்சு இது மாதிரி அரசாங்கங்கிறது போய் பிச்சை எடுக்கிறதுக்காக கட்டல. பிச்சை எடுத்துருவானுவ. உண்டியல் வச்சிருக்கீங்களா இல்லையா? உங்க பாவம்லாம் போட்டு சொல்லி உள்ள போடுறீங்க, அதெல்லாம் பாவ பணம். அது நீங்க இறைவனுக்கு பிச்சை போடுறது மாதிரி அது. அப்படிலாம் இறைவன் உங்கள்ட்ட எதிர்பார்க்கவே கிடையாது. என்ன காரணம்? இறைவன் அன்னைக்கு இருக்க நல்லவங்களுக்கு ஒரு உத்தரவிட்டு போனார். அதான் சேர சோழ பாண்டியர்கள் இது விஜயநகர பேச்சு கூட வச்சுக்கிறோம். அவங்க நாயக்கன்மார்கள் விட முடியாது இல்லையா? அவங்க கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான நிலங்களை கொடுத்து போனான். தமிழ்நாட்டு கோயிலுக்கு மட்டும் மொத்த நிலங்கள் வந்து 4,78,000. எவ்வளோ? அதுக்கு தான் இப்ப பேச வேணாம்னு சொன்னேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு மற்றதை பேசி அர்த்தம் இல்லை. எவ்வளோ திருப்பி சொல்லுங்க? 78,000 ஏக்கரா. 4 லட்சத்தி யாரோட சொத்து? பொதுமக்கள் சொத்து அல்ல. யாரோட சொத்து? கோயிலுடைய நிலங்கள். யாரு கொடுத்தா? அந்த நிலத்தை யாரு கொடுத்தா? அரசாங்கமா? உங்களுடைய முன்னோர்கள் தானே. அவங்க வேற யாரும் ஜப்பான்காரன் சேர சோழன் கொடுத்துருக்கான். அந்த நிலத்தினுடைய வருமானம் இருக்கிய, அந்த இருக்கக்கூடிய வருமானம், இவ்வளவு வருமானத்துல நம்மகிட்ட வரி போடுறாங்க.
அதுதான் 1,75,000. 175 லட்சம் சொன்னது இன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு போயிடுச்சு. நேற்று நைட்டு 10 மணிக்கு போயிடுச்சு. எது எது என்னன்னா, கோயிலை அவங்க நிர்வாகம் பண்றாங்களா? யார் பண்றா? அறநிலையத்துறை அதிகாரிகள் பண்றதாக ஒரு நாளைக்கு ரூபாய் எவ்வளவு எடுக்கிறாங்க? 100. உங்களுக்கு தெரியுமா? அது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? சத்தியம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நான் பழந்துக்கிட்டேன். உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா இந்த உண்மை? 175 லட்சம் அன்றாட எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தயவுசெய்து சொல்லுங்களேன் சார். அதுதான் வந்தேன். 175 லட்சம் அப்படின்னா 1,75,00,000 எடுக்கிறாங்க. எவ்வளவு நாளைக்கு? மா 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 கவனிக்கணும், நல்லா கவனிக்க. பேச்ச நிப்பாட்டுங்க, கோச்சிக்கிடாம கோச்சிக்கிடாம கோவப்பட்டாலும் பரவாயில்ல, வெளியே போயிடுங்க. மொத்தத்துல 2 பேரா இருந்தாலும் மனசுக்குள்ள உள்ள வச்சுக்கிறணும். நீங்க சாதாரணமா நாங்க நிர்வாகத்தை வெய்யறோம்னு நினைக்காதீங்க, அரசாங்கத்தை வெய்யறோம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எந்த கட்சியிலையும் சேர்ந்தவன் அல்லவே அல்ல. ஒரே ஒரு கட்சி, இவங்க மாதிரி கட்சி தான். இந்த மாதிரி காவியில இருக்கிற இந்த மாதிரி காவி இவங்களுக்குள்ளதான் இருக்கிற ஒழிய பதவியெல்லாம் மறந்தாச்சு, பதவியை மறந்தாச்சு. அகம்பாவத்தை விட்டு வெளியே வரணும்னு பாக்குறேன், என்னால முடியல. கேர்ஃபுல்லா பாக்குறேன், வருவாங்களோ இல்லையோ. இன்னைக்கு காலையில மனசுல போராட்டம், கூட்டம் இருக்குமோ கூட்டம் இல்லையோ, அங்க வர சொல்றாரோ இங்க வர சொல்றாரோ அப்படின்னு நான் கூட அப்ப செருப்பால் அடிச்சுக்கிட்டேன். ஏன் இப்படி போராடுறேன்னு முட்டாள் இருக்கோ இல்லையோ உன் கடமையை செய்டான்னு பார்த்தா எல்லாரும் எனக்கு ரொம்ப ஆர்வம் கொடுத்தது அந்த மோளக்காரன். கைலாய வாய்க்க விட்டு அடிச்சாங்க இல்லையா, அவர் ரொம்ப நல்லா இருந்தது. ஒருத்தர் நடுவில் வச்சு ஆடினாரு, நல்லா இருந்தது. ஆடிட்டு பக்கத்துல வந்து என்ன சொன்னாரு, ஜெயலலிதா பத்தி பேசிட்டாரு. நான் ஜெயலலிதா பேசுறதா அதெல்லாம் இன்னைக்கு இருக்கல, வாயில மட்டும் இறைவனோட நாமம் தான் வரணும் அப்படின்னு சொன்னேன். மொத்தத்துல 175 லட்சம் இன்னைக்கு நைட்டு போக போகுது. எத்தனை மணிக்கு? 10 மணிக்கு போயிடும். 175 லட்சம் போயிடும். யாருக்கு? கூலியா எடுத்துக்கிறாங்க. யார் எடுக்கிறா? அறநிலையத்துறை. யார்கிட்ட எடுக்கிறா? ஆலய சொத்து சார். நம்மளுடைய இந்து கோயில்களுடைய சொத்துல இருந்து 175 ஒரு நாளைக்கு. அப்படிலாம் பேசுறேன். இந்த இவர் வர்றார், இவர் திருச்சியிலேருந்து வர்றார். திருச்சியிலேருந்து 10 கிலோமீட்டர்ல ஒரு கோயில் இருக்கு. உங்க மாதிரி ஒரு பெண் கட்டுறா அந்த கோயிலை. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டுறா? 1118 வருஷம். அந்த பெண் யாருன்னா தஞ்சாவூர்ல ஒரு கோயில் இருக்குல்ல, பெரிய கோயில். பெரிய கோயில் தப்பா சொல்றா, பெரிய கோயில் தான் அதுக்கு பேரு. சொல்லுங்க. தஞ்சாவூர்ல இருக்க ஈஸ்வரர் கோயிலுக்கு என்ன பேரு? பிரகதீஸ்வரர் கோயில். இருங்க, நீ பெருவுடையா பிரகதீஸ்வரர் கோயில். அப்புறம் ஐயா கோச்சிக்கிடாம சொல்லுங்க ஐயா. தஞ்சை பெரிய கோயில் சொல்லுங்க சார். தஞ்சை பெரிய கோயில்.
தமிழ் பெயர் பெருவுடையார்.
இவர் வந்து பெருவுடையான்னு சொல்லிட்டார். இப்ப நான் ஒரு போலீஸ்காரனா இல்லையா? 30 வருஷம் போலீஸ்காரன். என் பொழப்பு ஃபுல்லா முள்ள மாதிரி முடிச்சவங்க திருட்டு கோயிலோ இதையே விரட்டிக்கிட்டு இருந்தேன். இப்ப ரிட்டையர் ஆன பிறகு நான் வந்து யோகி இல்லை, உங்களை நான் கம்பேர் பண்ணல. ஆனா என்னுடைய ஆர்வத்தையும் பெருசா காட்டிக்கல. எவ்வளவு பின்தங்கி நம்ம இருக்கோம்னு பாருங்க. தெய்வத்தின் சத்தியம் சத்தியம் சத்தியம். பெருவுடையார் என்ற பேர் அந்த கோயில்ல இருக்கான்னு சொல்லி நானும் இவரும் 10 பூத கண்ணாடி வாங்கிட்டு போனோம்.
இப்படியே பார்த்துட்டே இருக்கு கல்வெட்டு. அப்ப பெருவுடையாருங்கிற பேர் அந்த கோயில்ல இல்லை அப்படின்னா சத்தியம் சத்தியம் சத்தியம். அதுக்கடுத்தது ஐயா சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, பிரகதீஸ்வரர் கோயில் சொல்லி இவர் ஒரு அவர் நீங்க ராமேஸ்வரர் ரைட்டு, பட் துறவியா? துறவி இல்லை. அப்ப திருமணமானாலும் துறவியில இருக்கிறார். பாம்பன் சுவாமிகள் துறவி தானே, திருமணமாகி வெளியே வர அதான் ப்ராப்பர், அதான் ப்ராப்பர் பொதுவா கல்யாணம் ஆகாத பொண்டாட்டி ப்ராப்பர் இல்லைன்னு ஐயா சொல்றாங்க. இருக்கட்டும். ஸோ நல்லா கவனிங்க, கடைசியில் என்ன ஆகிட்டோம், பெருவுடையார் கோயிலுங்கிற பேர் இல்லை. ஆனா அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறோம், அதோட சொல்றோம். என் பேர் பொன்மாணிக்கவேல், மண்ணாங்கட்டி வேல்லாம் எனக்கு கோபுரமும் வராது சார். அப்ப ஐயா அந்த காலத்தில் பெருவுடையார் கோயில் சொல்லி பூஜை பண்ணவர், என் பேரே பெருவுடையார் இல்லப்பா அப்படின்ட்டாரு உள்ள ஐயா உள்ள உட்காந்து பெருசா அருள். ஆனா இவங்க பெருவுடையார் சொல்லியிருக்கா, பிரகதீஸ்வரர் கோயில் சொல்றாங்க. பிரகதீஸ்வரர் கோயில் அப்படின்னு கண்ணாடி போட்டு பார்த்தோம், சத்தியமா இல்லை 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 இல்லை. அப்புறம் ஏன் சார் எதுக்கு நீங்க போர் அடிக்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது என்ன எழுதிருக்குன்னா, அந்த கோயிலோட பேர் வந்து ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம். ஸ்ரீன்னு தான் போட்டிருக்காங்க. அப்படின்னு முதல்ல சமஸ்கிருதம், ரெண்டாவது வார்த்தை ராஜராஜேஸ்வரம். அப்போ அந்த தெய்வத்தோட பேர் என்னன்னா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரனுடைய மகாதேவர். என்னை நீங்க நம்பலாம், சத்தியம் சத்தியம் சத்தியம். இறைவனுடைய பேர் அந்த காலத்துல மகாதேவர். அதுக்காக நீங்க கோயில் இன்னையிலிருந்து மகாதேவர் கும்பிடுங்க நான் சொல்றதுக்கு அறிவுரை எழுத நீங்க யோகியதை கிடையாது. என்னுடைய கருத்து உள்ள இருக்கிற வரலாற்று கருத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதை பண்ணணுமா வேணாமான்னு சொல்றது இவங்க தான் பண்ணணும். இவங்க மாதிரி இந்த துறவிகள், இந்த மாதிரி துறவிகள் தான் சொல்லணும். நான் அதுல எனக்கு அட்வைஸ் பண்ண முடியாது உங்களுக்கு, எனக்கு அந்த தகுதி கிடையாது. ஆனா கருத்துக்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க முடியும். அப்ப என்ன இருக்குன்னா, அவரோட பேர் ராஜராஜேஸ்வரனுடைய மகாதேவர். இன்னொரு இடங்கள்ல என்ன எழுதுனா பரமசாமின்னு எழுதுது. எத்தனை? பரமசாமின்னு எழுது. ஐயா அந்த கோயிலை கட்டியிருக்கவன் பேர் எழுதியிருக்காங்க உள்ள, ராஜராஜ சோழன் சோழன்ற அது ஒரு மண்ணாங்கட்டி அப்படிலாம் பேர் கிடையவே கிடையாது. ஃபுல் பேர் எழுதுற சஷ்டி ஸ்ரீ உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அப்படிதான் எழுதி. அவருடைய மகன் பேரு சஷ்டி ஸ்ரீ உடையார் ஸ்ரீ ராஜராஜ ராஜராஜ இது ராஜேந்திர சோழத்தேவர் போட்டிருக்காங்க. இவன் பாண்டிய நாட்டை கைப்பற்றுறான். கைப்பற்றின பிறகு மகனுக்கு பேர் வந்து அங்கே ஏதோ பாண்டியர்கள் ஏதோ கல்வெட்டுல சஷ்டி ஸ்ரீ உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழபாண்டிய தேவர் சொல்லி எழுதிக்க மாறிட்டாங்க. அப்ப கண்ட்ரோல் எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த அரசர்களுடைய பேரை தூக்கி குப்பையில போட்டுருங்க, வேண்டாம் நம்மளுக்கு. இறைவனுடைய பேர் ரொம்ப முக்கியம். ஒண்ணு ஸ்ரீ இன்னையிலேருந்து ஒவ்வொருத்தவங்களும் மனசுல வச்சுக்கிறீங்களா? தஞ்சாவூரோட ஐயாவோட பேர் என்ன? ஸ்ரீ ராஜராஜேஸ்வரனுடைய மகாதேவர். சொல்லுங்களேன் கொஞ்சம். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரனுடைய மகாதேவர் ஐயாவோட பேரு. கோயிலோட பேரு பெரிய கோயில் கிடையாது. இதுக்கெல்லாம் இந்த உண்மையான பேர்ல காலையில 6 மணிக்கு அர்ச்சனை பண்ணணுமா இல்லையா? அர்ச்சனை பண்ணணுமா வேணாமா நீங்க டிசைட் பண்ணி இவங்க மாதிரி துறவிகளோட சேர்ந்து எல்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு மீட்டிங் தஞ்சாவூர்ல போடணும். 2000 பேர் இல்லை 10,000 பேர் கூட்டணும். உண்மையான பெயர் எல்லாம் அது தமிழ் பெயர்ல, தமிழ் ஆங்கிலம் சண்டை வந்துருவாங்க. கல்வெட்டுல என்ன இருக்கோ அதுல அது அவர் ஒரே ஒரு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு நம்ம கேட்க போறோம். That's all. இப்ப உங்களுக்கு வேண்டிய கோரிக்கை, முதல் கோரிக்கை, கோயிலோட பேரை மறந்துடக்கூடாது, மறக்கக்கூடாது, நீங்களும் மறக்கக்கூடாது. அப்ப அரியலூர் மாவட்டத்துல விக்கிரமங்கலம்னு ஒரு ஊர் இருக்கு. எந்த ஊரு? அந்த விக்கிரமங்கலத்துல ஒரு சின்ன கிராமம் ஸ்ரீபுரம்தான் அப்படின்னு ஒரு கிராமம். விக்கிரமங்கலத்துல ஸ்ரீபுரம்தான் ஒரு கிராமம். அந்த ஸ்ரீபுரந்தான்ல இருக்கிற கோயில் பேரு பிரகதீஸ்வரர் கோயில். அங்க அந்த கோயில் அதுல களவாடப்பட்டதுதான் மாணிக்க வாசகருடைய, ஆமா, வெரி குட், தெய்வ விக்கிரகம். திருமேனி இல்லை, திருமேனி தமிழ்ல திருமேனின்னு சொல்லுவாங்க. அது எங்க இருக்கு அப்படின்னா அரசாங்கத்தினுடைய காப்பகத்துல சிறை கைதியா இருக்கு. சொல்லுங்க திருப்பி, அரசாங்கத்தினுடைய காப்பகத்துல சிறை கைதியா இருக்கு. அதை சிறை கைதியிலிருந்து வெளியே மீட்டு அதுக்கு வேண்டிய வழிபாடை செய்யணுமா இல்லையா? இந்த இங்க ஒரு மாணிக்கவாசகர் சிலை இருக்கா இல்லையா? அதுக்கு நீங்க பூஜை பண்றீங்க. அது அநேகமா ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருப்பா. இந்த தெய்வ விக்கிரகம் 900 வருஷத்துக்கு முன்னாடி செய்யப்பட்டது. அதோட அவர் அந்த மாணிக்கவாசகர் அந்த சிலையோட சேர்ந்து தெய்வ விக்கிரகத்தோட சேர்ந்து நடராஜர் ஒன்று செஞ்சிருப்பாங்கல்ல, அந்த நடராஜர் சிலை எங்கேருந்து வந்ததுன்னு தெரியுமா? லண்டன்ல இருந்து. இது ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய கேன்பரால இருக்கக்கூடிய மியூசியத்துல காட்சி பொருளா வச்சிருந்தாங்க. 35 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. சொல்லுங்க. இதெல்லாம் நம்ம இந்த வரலாற்று உண்மையெல்லாம் விட்டுட்டு எந்நேரமும் நம்ம தியானத்திலே இருக்கணும்னு சொல்லி தியானம் ரொம்ப முக்கியம், விடுதலை கிடைக்கும். ஆனா ஒரே ஒரு நாளைக்காவது இறைவனுக்கு நம்ம ஒண்ணு செய்யணுமா இல்லையா? நீங்க கும்பிடக்கூடிய தெய்வ விக்கிரகமே அதுவும் எங்க இருக்குப்பா? சிறை கைதியா இருக்கு. எங்க அந்த நடராஜர் யார் கொண்டு வந்தா? நான் சொன்ன விளங்காம போயிடுவேன். நாங்க கொண்டாந்து, நான் தான் கொண்டாந்தேன். சத்தியம் சத்தியம், நான் தான் கொண்டாந்தேன். நான் தான் எழுதி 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 உக்காந்த இடத்துல வெளிநாட்டுக்கு போகாம ஒத்த 29 மாசம் சம்பளம் வாங்கல. நல்லா கவனிங்க, 29 மாசம் சம்பளம். அதுக்காக பீத்திக்கிறதுக்காக சொல்லலை. நோ, உழைக்கிறேன், கொஞ்சம் கூட இருந்து என்னுடைய ஆசையை நிறைவேற்றுங்க, அதுதான் உங்க ஆசை. எப்படி அந்த தெய்வ விக்கிரகத்தை வெளியே கொண்டு வாங்க. அதே கோயில்ல வைங்க. திருச்சியில நீங்க இருக்கிறீங்க, நீங்க திருச்சியில இருக்கிறீங்க, உறையூர் யாரு ஆளகாணோம். உறையூர் இது வந்து இதுதான் இப்ப சொன்னேன். என்னன்னா ஸ்ரீபுரந்தா விக்கிரமங்கலத்துல இருக்கக்கூடிய ஊர் பக்கத்துல ஸ்ரீபுரந்தான் ஒரு கிராமம். அதுல கோயில் இருக்கு. அந்த கோயிலை களவாடப்பட்டது இப்ப கும்பகோணத்துல இருக்கு. கும்பகோணத்துல இருக்கக்கூடிய சிலை காப்பகத்துல உள்ள வச்சிருக்கான். அதை நம்ம வீட்டு நீங்களே வரணும். இதுக்கு வந்து பெரிய வாத்தியம், உங்களுடைய சக வாத்தியாரை தான் கூட்டிட்டு வரணும். நேரத்தை நீங்க டிசைட் பண்ணுங்க. ரெண்டாவது, நான் கொஞ்சம் பழக்கப்பட்டவன். இந்த மாதிரி காரியெல்லாம் நீங்க உள்ள வந்தீங்கன்னா அதுக்கு வேண்டிய என்னென்ன உதவிங்கிறத நானே வந்து நிற்பேன். பெரிய மனுஷன் இதை செஞ்சு கொடுங்கன்னா கேட்பேன், சத்தியமா கேட்க முடியும். அப்ப கும்பகோணத்துல நம்ம ஒரு பெரிய குழு, ஒரு 5000 பேரை கூட்டி உங்க மாதிரி குழு 10 குழு சேர்ந்து கைலாவாசி போட்டு நீங்கெல்லாம் மனக்கவலையா இருந்தா கூட இன்னையிலிருந்து 10 10 ரூபா போட்டுக்கிட்டே வரணும். பணம் இருக்காது. அதே மாதிரி பெரிய பெரிய ரோடுகளில் போவாங்க யாரு? துறவிகள். அவங்களை யாருன்னே நீங்க பார்க்கும்போது பிச்சைக்கார பார்ப்பீங்க. நோ, அவர் போய்கிட்டே இருப்பார் ரோட்ல, கார்ல 140 போற திருப்பி அழைச்சிட்டு வர்றேன், ஏதாவது வேணுமானா வேணாம், சாப்பிட்டு எவ்வளவு ஆச்சுன்னா 3 நாள் ஆச்சு. என்ன சாப்பாடு ஐயா பார்த்து கொடுத்தாரு. நான் ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கேட்டு பர்மிஷன் வாங்கிக்கிட்டு கையில கொடுக்குறேன். தண்ணி பாட்டில் ரூபாயோ எவ்வளோ கொடுக்குறேன் சாப்பாட்டுக்கு. அதை மனக்கவலையோட தான் வாங்கிட்டு போறாங்க. அதனால எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா அந்த மாணிக்க வாசகர். நிறைய நான் பேசிட்டேன். ஆனா ஒரே ஒரு குறிக்கோள் தான், இது மாணிக்க வாசகர் தெய்வ விக்கிரகம் சிறை கைதியா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அந்த நாள் தானே, அதோட நாள் தானே, அதை பேசலாமா தப்பா பேசல, நான் நியாயமான விஷயம். அந்த தெய்வ விக்கிரகத்தை வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வந்து எங்க வைக்கணும்? உங்க வீட்டுல என் வீட்டுல வைக்கல, அதே கோயில். கோயில் எதுக்கு வைக்கணும்? வழிபாடு. அப்படின்னு உற்சவ வழிபாட்டை ஆரம்பிக்கணும். அந்த உற்சவ வழிபாட்டுல நீங்க எல்லாம் கலந்துக்கணும். நீங்க எல்லாம் போய் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு வாத்தியத்தை வாசிக்கணும். அது ஒரு 6 மாசம் ஆகலாம், அல்லது 7 மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம். விடாதீங்க, விடாது. செஞ்சு முடிச்சிடலாமா? எல்லாத்தையும் இதுல எதிர்பார்க்க முடியாது. கூட்டத்துல இந்த கூட்டம் வந்தவங்க எல்லாம் ஒரு 10% இருந்தா போதும். இவர் ரெடி, நீங்க ரெடி, ஐயா ரெடி, ஐயா ரெடி, ஐயா ரெடி, ஐயா ரெடி, ஐயா ரெடி, ஐயா ரெடி, இவர் ரொம்ப முக்கியமான ரெடி, நானும் ரெடி, நீங்க எல்லாம் எல்லாம் ரெடி. இவங்க போதும் தான் பின்னாடி அவங்க கோவம் வந்துருச்சு, நாங்களாம் ரெடியா இருக்கிறோம்ல, அவங்களுக்கு வந்துருச்சு. தாராளமா செய்யுங்க, பார்க்கலாம். சார் சொல்றாங்க 6 மாசத்துல கொண்டாந்துருவோம். இது ரொம்ப எளிமையான வேலை. அதை சவுண்டை மட்டும் நீங்க அங்க வந்து கொடுத்துட்டீங்கன்னா மற்றதை நான் அவங்கள உருட்டி எடுத்துருவேன். யார உருட்டி எடுத்துருவேன்.